நெல்லை மாவட்டத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் தாமிரபரணி ஆற்றில் இயல்பை விட தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்கலாம். ஆல்வின், தாமிரபரணியில் தற்பொழுது வெள்ளம் ஏற்பட்டிருப்பதால் எந்தெந்த பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது, எப்படியெல்லாம் இதன் தாக்கம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது, சொல்லுங்க.
திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில கடந்த பல நாட்களாகவே தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து மழையினுடைய தாக்கம் இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதனுடைய காரணமாகவே ஏற்கனவே முழு கொள்ளளவை எட்டியிருக்கக்கூடிய பாபநாசம், மணிமுத்தாறு, அதே போன்று தென்காசி மாவட்டத்தினுடைய கடனாநதி, ராமநதி இந்த அணைகளுக்கான நீர்வரத்து எப்படி இருக்கிறதோ அந்த தண்ணீர் அப்படியே உபரியாக தாமிரபரணி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. நேற்றைய தினமும் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ந்து மழை நீடித்தது. அதே போன்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் தொடர்ந்து மழை நீடித்ததனுடைய காரணமாக அணைகளில் இருந்து தண்ணீர் தொடர்ந்து வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில தாமிரபரணியில இயல்பை விட தண்ணீரினுடைய வரத்து அதிகரித்து செல்வதை நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. இதனுடைய காரணமாக இயல்பை விட இரு கரைகளையும் தொட்டவாறு தண்ணீர் செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே நேற்றைய தினமே மாவட்ட நிர்வாகம் இன்றைய தினம் தாமிரபரணியில் தண்ணீர் வரத்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எச்சரிக்கை விடுத்து மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களை கொடுத்திருக்கிறார்கள். ஆங்காங்கே அறிவிப்பு பதாகைகள் வைத்திருக்கிறார்கள். எனினும் கூட நாம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஏராளமான மக்கள் தண்ணீர் அதிகமாக வந்தாலும் அவர்கள் இயல்பாக குளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் ஆற்றில் இறங்கி அங்கு குளிக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. எனினும் தாமிரபரணியில் தண்ணீர் வரத்து இயல்பை விட அதிகரித்து செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இன்னும் மழை நீடித்தால் எந்த அளவிற்கு மழையினுடைய தாக்கம் இருக்கிறதோ அது அப்படியே அணையிலிருந்து உபரியாக தண்ணீரானது வெளியேற்றப்படும் சூழல் இருக்கிறது. எனவே கடந்த ஒரு பத்து இருபது நாட்களாகவே தொடர்ந்து இயல்பை விட தாமிரபரணியில இந்த வெள்ளம் என்ற அளவிற்கான தண்ணீர் என்பது சென்று கொண்டிருக்கிறது. இது அதிக அளவில் ஸ்ரீவைகுண்டம் வரை செல்லுகின்ற போது ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து அதிக அளவிலான தண்ணீர் சுமார் பத்தாயிரம் கனஅடிக்கு அதிகமான தண்ணீர் உபரியாக அப்படியே நேரடியாக சென்று கடலில் கலக்கக்கூடிய நிலைதான் இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.